ஏண்டி என்னுடைய பேர் இந்த ஊருக்கு எடுத்து சொல்ல வேண்டுமா?
சொல்லுடி. ஆமா ஆமாண்டி, சொல்லுடி.
அப்படியா? ஏண்டி என் பேரு தாண்டி தேனு.
உன்னோட பேரு தான் தேன.
ஆமா.
அழகா ரெண்டே எழுத்து உன்னோட பேரு தேனுன்னு சொன்னேன்.
அப்படியா?
இருந்தாலும் பார்த்து பத்திரமா இருடி பொண்ணு.
ஏண்டி?
தேனை பார்த்தாலே விட மாட்டாங்க.
ஏய் என்னடி சொல்ற?
உண்மையை தாண்டி சொல்றேன்.
அப்படியா?
ஆமா ஆமா ஆமா.
அவ்வளவு சுவையா இருக்கின்ற. ஆகட்டும்.
என்னங்க ஓடிவாடி, என்னங்க பாருடி.
சொல்லுடி சொல்லுடி சொல்லுடி.
அழகா அம்சவல்லி மாதிரி இந்த ஊருக்கு நீ வந்திருக்கிற.
ஆமா, என்னோட பேர் தாண்டி ஐஸு.
உன்னோட பேர் என்னடி? உன்னோட பேருதான் ஐசா.
ஆமாண்டி.
பாத்திரி பொண்ணு, இங்க இருக்கிற யாராச்சும்
என்னடி? ஏண்டி?
சொல்லுடி சொல்லுடி.
என்னடி? ஏண்டி ஐஸ்னா எல்லாரும் ரொம்ப பிடிக்குமா?
ஆமா ஆமாண்டி.
அப்படியா? அப்படியா கட்டுண்டி.
என்னங்க ஓடிவாடி,
என்னடி
என்னங்க பாருடி.
சொல்லுடி.
நீலமையா இந்த ஊருக்கு நீ வந்திருக்கிற. எத்தனையோ முறை நீ இந்த ஊருக்கு வந்திருந்தாலும் இப்ப புது முறையா வந்திருக்கிற.
ஏய்
உன்னோட பேர் என்னடி?
ஏண்டி
சொல்லுடி.
என்னடி என்ன
என் பேரு தெரியுமா?
என்னடி?
பேரு?
என் பேர் தான் ருசி.
என்னதுடி?
ருசி
சாப்பிட்டு பார்க்கலாமா?
மறுபடியும் சொல்லுடி.
ருசிடி.
அப்படியே அழகான பெயர் தாண்டி. என்னங்க ஓடிவாடி, என்னங்க பாருடி.
என்னடி என்னடி?
அழகா அண்ணாச்சி பண்ண மாட்டேன் இந்த ஊருக்கு நீ வந்திருக்கிற.
ஆமாண்டி.
உன்னோட பேர் என்னடி?
என்னுடைய பேர என் பேரு தான் அம்மா குட்டி சொல்லுவாங்கடி.
ஆமா, என்ன குட்டி?
அம்மா குட்டி.
அப்படியே பார்த்து பத்திரடி பொண்ணு.
ஆமா ஆமா. ஏண்டி
இந்த ஊர்ல என்னென்னமா பேரெல்லாம் இருக்குது.
என்னென்ன பேருல இருக்கிற?
ஆமா, உன் பேருன்னு யாராச்சும் கூப்பிட்டு போறாங்க.
என் பேருச்சா கேக்கட்டும்.
ஆமா,
ஏண்டி எங்களுக்கு பேருல இருக்கிற உன்னுடைய பேரு என்னடி?
என்னங்க ஓடி ஓடி என்னங்க பாருடி. அழகா இந்த ஊருக்கு நீ வந்திருக்கிற.
ஆமா.
உன்னோட பேர் என்னடி?
என்னுடைய பெயர் தாண்டி செந்தமிழ் செல்வி.
உன்னோட பேரு தான் செந்தமிழ் செல்வியா. அழகான தமிழ் பெயர் தான். என்னங்க ஓடி ஓடி, என்னங்க பாருடி. அழகா இந்த ஊருக்கு வந்திருக்கிற. என்னங்க பாருடி. உன்னோட பேர் என்னடி? உன்னோட பேரு ரோஜா. எடி ரோஜா, உன் ரோஜாட முள்ளு குத்துமா? நல்லாவே குத்துமா. எதுக்கு அஞ்சடி தள்ளியே இருடி.
ஏண்டி இருந்தாலும் எங்க எல்லாரும் கேட்டேன், உன்னுடைய பெயர் என்ன?
சொல்லுடி. ஆமா, என்னோட பேரு என்னன்னு நான் சொல்லி தண்டி ஆகணும்.
ஆமா.
என்னோட பேரு தாண்டி ரம்யா.
ரம்யாவா?
ஆமா, சொல்லுடி.
ஏண்டி உன்னோட பேர் மிகவும் அழகா இருக்கின்றது.
அப்படியே
இப்படியே பேசிக்கொண்டுதான் நேரம் போவதே தெரியாது.
ஆமாண்டி.
அடுத்த அடுத்த மலர்வன அழகாக ஆடி பாடிக்கொண்டு போக வேண்டும்.
அப்படியே
எப்படி தெரியுமா?
ஏண்டி பார்க்க பார்க்க பரவசம், பார்த்த பிறகு மனசு ரொம்ப சந்தோஷம்.
யா
என்ன அழகு என்ன அழகு. ஏண்டி குயில்கள் கூவதும் மயிலான தோகை விரித்து ஆடுவதும் மான்கள் துள்ளி துள்ளி ஓடுவதும் இவையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு மனசு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ஆஹா
மல்லி, முல்லை, ரோஜா, இருவாச்சி சொல்லக்கூடிய அனைத்து மலர்களையும் பார்த்து வாவான்று அழைக்கிறது. எப்படிலாம் இருக்க தெரியுமா? ஆடி பாடிக்கொண்டே போகலாமா? என் ஊரு தூத்துக்குடி, நான் தாரே சாத்துக்குடி, ஊத்தி குடி மாமா, என்ன பார்த்து குடி மாமா. என் ஊரு தூத்துக்குடி, நான் தாரே சாத்துக்குடி, ஊத்தி குடி மாமா, என்ன பார்த்து குடி மாமா. போட போட ஓட்டு போட மாமா, நீங்க பானை சின்ன பார்த்து போடணும் ஆமா. போட போட ஓட்டு போட மாமா, நீங்க பானை சின்ன பார்த்து போடணும் ஆமா. என் ஊரு தூத்துக்குடி, நான் தாரே சாத்துக்குடி. பட்டால் பட்டால் டோல் பட்டால் டீல் பட்டால் டால் பட்டால் டும்சா போட்டேனே தில்சா. ஏ நீ தொட்ட நான் தொட்ட கை பட்டா கால் பட்டா கும்சா பெட்டானி தில்சா. ஏ பட்டால் பட்டால் டோல் பட்டால் டீல் பட்டால் டால் பட்டால் டும்சா போட்டேனே தில்சா. ஏ நீ தொட்டா நான் தொட்டா கை பட்டா கால் பட்டா கும்சா பெட்டானி தில்சா. போட போட கிக்கேறிடும் மாமா, போடு போடு பஞ்சம் இல்லை. போட போட கிக்கேறிடும் மாமா, போடு போடு பஞ்சம் இல்லை. போட போட ஓட்டு போடணும் மாமா, நீங்க பானை சின்ன பார்த்து போடணும் ஆமா. போடணும் போடணும் ஓட்டு போடணும் மாமா, நீங்க பானை சின்ன பார்த்து போடணும் ஆமா. ஏன் ஊரு தூத்துக்குடி, நான் தாரே சாத்துக்குடி, ஊத்தி குடி மாமா, என்ன பார்த்து குடி மாமா. ஏ சிட்டாஞ்சிட்டா பூஞ்சிட்டா மாஞ்சிட்டா தேஞ்சிட்டா பொண்ணு தேங்காய் பூ பண்ணு. ஏ நீ மச்சா வா மச்சா தா மச்சா மச்சாச்சோ வைக்காத மிச்சம் போடு. ஏ சிட்டாஞ்சிட்டா பூஞ்சிட்டா மாஞ்சிட்டா தேய்ச்சிட்டா பொண்ணு தேங்காய் பூ பண்ணு. ஏ நீ மச்சா வா மச்சா தா மச்சா மச்சாச்சோ வைக்காத மிச்சம். பார்க்க பார்க்க சூடேறிடும் மாமா, பாரு பாரு பாவம் இல்லை. போட போட கிக்கேறிடும் மாமா, போடு போடு பஞ்சம் இல்லை. போட போட ஓட்டு போட மாமா, நீங்க பானை சின்ன பார்த்து போடணும் ஆமா. போட போட ஓட்டு போட மாமா, நீங்க பானை சின்ன பார்த்து போடணும் ஆமா. ஏன் ஊரு தூத்துக்குடி, நான் தாரே சாத்துக்குடி, போட போட ஓட்டு போட மாமா, நீங்க பானை சின்ன பார்த்து போடணும் ஆமா. போட.